Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சிட்டி கிட்ட பயங்கர கோவமா மீனா கேட்டுட்டு இருக்காங்க. அங்கே ரோகிணியும் வந்துடுறாங்க, ரவியும் வந்துடுறாங்க. மூணு பேரும் சேர்ந்து சிட்டியை செம்ம அடி அடிச்சு ஒழுங்கா உண்மையை சொல்லு, உனக்கு தெரிஞ்சவங்க தானே அவங்க, எங்க பணம் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே நம்ம சிட்டி வந்து அடி தாங்காம, இல்லை இதை செய்ய சொன்னது ரோகிணி தான், நீங்கள் எதாக இருந்தாலும் போயிட்டு ரோகிணியை கேளுங்க, அவங்க தான் அது உங்களுக்கு நான் பாதி பர்சன்ட் கமிஷன் கொடுக்குறேன்னு சொல்லி தான் இப்படிப்பட்ட வேலையை எனக்கு செய்ய சொல்லி சொன்னாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்க அவங்களுடைய ஃபோட்டோவை பார்க்கறதுக்காக தான் நான் வந்து அங்கே போனேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனாவுக்கு ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஷாக் ஆகுது. ரொம்பவே ஷாக்கிங்கில் இருக்காங்க. உடனே ஸ்ருதி வந்து இங்கே பார்த்தீங்களா அவங்க எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, பாதி வாசி உண்மையை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, அந்த பாதி உண்மையை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக கமிஷன் கொடுக்குறாங்க, இவங்க என்ன ரொம்பவே பணக்கார திமிரை காட்டுறாங்களா என்ன, நீங்கள் வந்து கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க நல்ல பேரை வாங்கிக்கிறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு ஸ்ருதி பேசிட்டு இருக்காங்க, ரவியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மீனா வந்து இல்லை இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சது நமக்குள்ளேயே இருக்கட்டும், அப்படி என்னதான் உண்மையை கண்டுபிடிக்கிறாங்கன்றத நம்மளும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு மீனா முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.